Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மொச்சையும் பிஞ்சு கத்திரிக்காயும் வச்சு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இந்த புளிக்குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான குழம்பு. சரி வாங்க, இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு, வெந்தயம், சீரகம் மூணுமே ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரிச்சிக்கலாம் மிதமான தீயில வச்சு. வரமிளகா வேணால் இப்போவே நம்ம சேர்த்து கூட நம்ம வறுக்கலாம். ஆனால் நான் வந்து வரமிளகா பவுடரை பொடியாக சேர்க்க போகிறேன், மிளகா தூளாக சேர்க்க போகிறேன். அதனால் வந்து வரமிளகா சேர்க்கலை. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு லைட் கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரெண்டு தக்காளியும் வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை வந்து நம்ம மசிச்சு அமுத்தி அப்படிலாம் பண்ண வேண்டாம், மசிய வேண்டாம். சும்மா நம்ம வந்து வதக்கி மட்டும் விட்டால் போதும். நமக்கு வந்து அது முழுசாகவே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வதங்குச்சுன்னா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அதே வடைச்சட்டியில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கத்திரிக்காயை வந்து நான் முழுசு முழுசாக தான் போட போகிறேன். முழு முழு கத்திரிக்காயை வந்து கீறி விட்டுட்டு உள்ளே பூச்சி எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வதங்கினா தான் இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு நமக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த எண்ணெயிலே நமக்கு வந்து நல்லா வதங்கி வெந்துருச்சு. இதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்தது குழம்ப வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ இதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வந்து வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயம், நம்ம முழுசும் சின்ன வெங்காயம் போடணுன்னா கூட சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காரம் சேர்க்கணும் இல்லையா? அப்போ வந்து நம்ம இந்த எண்ணெயிலே வந்து மிளகாத்தூள் போட்டுட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து பார்க்குறக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இந்த எண்ணெயிலே வந்து மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்படி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாவை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து குழம்பு வந்து கொதித்து நம்ம இறக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கலராக இருக்கும் பார்க்குறக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மசாலாவை போட்டாச்சு. அடுத்தது மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இது கூடவே நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு எலு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு வந்து புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை நம்ம இது கூட இனிமேல் சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. நான் வந்து பக்கத்து ஸ்டவ்வில் கொஞ்சமாக பச்சை மொச்சையும் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ புளி தண்ணியை நம்ம வந்து ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மொச்சக்கொட்டை பச்சை மொச்சையும் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து குழம்ப நம்ம கொதிக்க விட்டலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு புளிப்பு சரியாக இருக்கும். உப்பு பத்தாமல் இருந்துச்சுன்னா நம்ம திரும்பவும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். அவ்வளோதான். உப்பு பத்தலை, நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டலாம். நல்லா கொதித்து வரட்டும். பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிக்கலாம். இனி இதில் நம்ம சேர்க்க வேண்டியது கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அடுத்தது மல்லி இலை. அவ்வளோதான், நமக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்ப வந்து நம்ம இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு காலையில் இட்லிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த குழம்பு செஞ்சோம்னா இந்த குழம்புக்கு நமக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரே ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். ஒரு அப்பளம் இருந்தால் போதும், நமக்கு நல்லா திவ்யமாக சாப்பிட்டு எழுந்திரிக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் அப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட தோணும் நமக்கு, பார்த்தாவே சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.